Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் அபிமான திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில் நடக்க இருக்கின்ற மீட்டிங் குறித்து கடந்த மூன்று நாட்களாகவே பல்வேறு செய்திகள். ஸ்டாலின் போகும்போதே அமைச்சர்கள் பட்டியலை கொண்டு போக போகிறாரு. அஞ்சு தமிழர்கள், அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த ஐந்து பேருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு வேணும். ஏன்னா பத்து ஆண்டுகளாக தமிழ்நாடு எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டிலேருந்து திமுக காரங்க போகிறாங்களோ இல்லையோ, தமிழன்னு ஒருத்தனே இல்லை. ஒரு மத்திய அமைச்சர் ப பதவியில் ஒரு தீர்மானிக்கிற இடத்துல நாங்கள் ஆட்சியில் இருக்கோம் இல்லைங்கிறது இல்லை, டெல்லியில் தமிழனே இல்லையே, ஒரு மத்திய அமைச்சராக தமிழர்களே இல்லையே, சொல்லிக்கிற மாதிரி யாரும் இல்லையே. ஒரு முருகன் இருந்தாலுமே மத்திய இணையமைச்சர் மாதிரி இருந்தாங்க, இருந்தாலும் அது ஒரு எந்த பவர்ஃபுல்லாகவும் இல்லை. ஸோ இந்த முறை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ஐந்து பேராவது முக்கியத்துவம் வாய்ந்த இந்தியாவை தீர்மானிக்கின்ற ஒரு துறையாக வேண்டும்ங்கிறதுல ஸ்டாலினும் திமுக வட்டாரம் உறுதியாக இருக்குங்கிற தகவல் ஒரு மூன்று நான்கு நாட்களாகவே வந்திருக்கிறது. இந்த டெல்லி மீட்டிங்கே இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சியை எப்படி நாம் அமைக்கப் போகிறோம், யாருக்கு என்னென்ன கொண்டு வரலான்னு தீர்மானிக்கிற இடமாகத்தான் இது அமைய போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. நீங்கள் ஒரு அரசியல் தொலைநோக்கரா இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒரு கூட்டணி இந்தியாவிலே இருக்கிறது. அந்த கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் அங்கம் வகிக்கிறது என்பதாவது இந்த நாட்டு மக்களுக்கு தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்காவது தெரியுமா? தெரியாது. அப்படி ஒரு கூட்டணி இருக்கிறதா, இல்லை அதற்கும் இறுதி யாத்திரை நடத்தப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டதா என்பது கூட இந்திய அரசியல் களத்தில் தெரியாத அல்லது புரியாத புதிராகவே இருக்கிற அளவிற்கு ஒரு பக்கத்திலே ஒரு கூட்டணி, இன்னொரு கூட்டணி ஒட்டுமொத்த
அந்த கூட்டணியில பெரிய கட்சி சந்திரபாபு நாயுடு தானே? பெரிய கட்சி சந்திரபாபு நாயுடு, தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி.
சந்திரபாபு நாயுடுவே modi யினுடைய படத்தை போடாமல் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். ரொம்ப கவனத்துல கொள்ளணும் அந்த செய்தியை. ஆனா அதே ஆமா அதே மேடையில் ஆமா அதே மேடையில் அந்த தேர்தல் அறிக்கையை பெறாமலேயே புறக்கணித்து விட்டு மேடையிலிருந்து கீழே இறங்கினார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள்.
அப்ப பெரிய கட்சி பாமக தான். அப்ப பெரிய கட்சி பாமக தான்.
அப்படிப்பட்ட கூட்டணி அந்த கூட்டணி. நீங்க சொல்வதை போல கணக்கிட்டு பார்த்தா எனக்கு தெரிய பாட்டாளி மக்கள் கட்சி தான் அந்த கூட்டணியில் இரண்டாவது பெரிய கட்சி. பாரதிய ஜனதா கட்சிக்கு அடுத்த கட்சி யாருன்னு கேட்டா பாட்டாளி மக்கள் கட்சி. அப்ப இந்த கூட்டணியினுடைய வெயிட்டேஜ் என்ன, இந்த கூட்டணியினுடைய பலம் எத்தகையது?
மூணாவது ஜான் பாண்டியன், மூணாவது ஜான் பாண்டியன், நாலாவது தேவநாதன் யாதவ்.
பலம் அது மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போட்டி இருக்கு. மூன்றாவது இடத்துக்கு ஆஹ் பச்சை முத்து வருகிறாரா, ஜான் பாண்டியன் வருகிறாரா, யார் அந்த இடத்துக்கு தேவநாதன் வருகிறாரா, யார் அந்த இடத்துக்கு வருகிறார்கள் என்பதற்கு கடும் போட்டி இருக்கிறது. எனவே அதெல்லாம் நம்ம முடிவு செய்ய முடியாது. இரண்டாவது இடத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து விட்டது. அது பெரிய, அந்த கூட்டணியில் மிகப்பெரிய கட்சி, இரண்டாவது பெரிய.
இவர் மாஞ்சி கூட்டணியில இருக்கார்ல, மாஞ்சி முன்னாள் முதலமைச்சர் பீகார் முன்னாள் மாஞ்சி, அவருடைய கட்சி வேற கூட்டணியில இருக்கு.
அவரே அவரே டெபாசிட் இழந்ததெல்லாம் வர இந்திய அரசியல் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி. ஒரு முதலமைச்சராக இருந்தவர் அல்லது முதலமைச்சராக பார்க்கப்பட்டவர் அவரே டெபாசிட் இழந்து போறதெல்லாம் இந்த தேர்தல் களத்தில் பார்க்கப்பட்ட ஒரு செய்தியாக இருந்தாலுமே கூட, இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி இந்த தேர்தல் களத்தை எதிர்கொண்டிருக்கிறது. எதிர்ப்புறத்திலே ஒட்டுமொத்த இந்திய துணை கண்டத்தினுடைய பிரதான கட்சிகள் இந்த அணியில இந்த கட்டுமானத்துல சேர்க்கப்படாத கட்சிகள் என்று பிரதான கட்சிகள் ஏதாவது ஒன்று இருக்கான்னு கேட்டா இல்ல. எதன் பொருட்டு இந்த கூட்டணி இப்படி பலமானது என்று கேட்டால், இந்த பத்தாண்டுகளில் ஒரு கொடுங்கோன்மையான அரசை நடத்தி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திரண்டிருக்கக்கூடிய மக்களினுடைய மனநிலையை பிரதிபலிக்கிற அணியாக இந்தியா அணி அமைஞ்சிருச்சு. முதல் முதல்ல தேஜஸ்வியும் நிதிஷ்குமாரும் புறப்பட்டு இப்படி ஒரு அணியை கட்ட வேண்டும் என்று எல்லா முதலமைச்சர்களையும் எல்லா தலைவர்களையும் சந்திக்கிற போது இப்படி ஒரு கூட்டணி எல்லாம் அமையும்னு யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. ஏன்? rahulgandhi யே நினைத்திருக்க மாட்டார். அதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இந்த எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து பல முரண்பாடுகள் தங்களுக்குள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு வியூகத்தை, பொது வியூகத்தை வகுத்து பாரதிய ஜனதா கட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்னு ஒரு கூட்டணி உறுதியானது. உறுதியானது மட்டும் இல்ல, அதுல நிதிஷ்குமார் கலண்டு போனாரு. நிதிஷ்குமார் போனதற்கு பிறகு இந்த கூட்டணியில ஏதாவது ஒரு சலசலப்பு இருந்ததா? இல்ல. இந்த கூட்டணி நடவடிக்கைகளில் ஏதாவது ஒரு தொய்வு இருந்ததா? சுத்தமாக இல்ல. மாறாக நிதிஷ்குமார் அந்த பக்கம் அழைச்சிட்டு போனாங்கல்ல, நிதிஷ்குமாருடைய நிலைமை என்ன? எத்தனை இடங்களில் போட்டியிட போகிறோம் என்கிற தகவல் கூட தெரியாமல் தேவுடு காத்துக் கொண்டிருந்தார் நிதிஷ்குமார். இந்த அரசியல் பயணம் எப்படிப்பட்ட பயணமாக இருக்க போகிறது என்பது கூட கேள்விக்குறியாகிற அளவிற்கு அவருடைய அரசியலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை இந்த தேர்தலில் அவர் சந்திச்சார். இதுதான் அங்க இருக்கக்கூடிய நிலைமை. எதற்காக இவ்வளவு செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், இப்படி ஒரு அணி கட்டி எழுப்பப்பட்டு விட்டதா? இப்ப நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் இந்த தேர்தலை modi களம் கண்டிருக்கிறாரு. எங்காவது ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் modi க்கு ஆதரவாக அல்லது எங்காவது ஒரு கூட்டணி கட்சிகளினுடைய கூட்டம் நடைபெற்றிருக்கிறதா என்று கேட்டால் நடக்கல. தேர்தலினுடைய
டெல்லியில நடந்ததே, டெல்லியில அன்புமணி, ஜான் பாண்டியன், தேவநாதன் யாதவ், அப்னா தளம்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மீட்டிங் டெல்லியில நடந்தது.
அதெல்லாம் அதெல்லாம் எப்போது நடந்தது? அதெல்லாம் அதெல்லாம் எப்போது எப்போது நடந்தது?
ஆமா, அதுக்கப்புறம் இல்ல.
தேர்தல் களம் சூடு பிடிப்பதற்கு முன்பாக நடந்தது. எடப்பாடி கூட போய் கலந்துக்கிட்டு வந்தாரு. அதற்கு முன்பு நடந்த கூட்டத்தில் மாலையெல்லாம் புடிச்சுக்கிட்டு நின்னாரு.
ஆமா ஆமா
அங்க புடிச்சுக்கிட்டு பக்கத்துல உட்கார வச்சாங்க.
ஆமா, பக்கத்துல உட்காந்துர வச்சாங்க. நாங்க
அகில இந்திய அரசியலில் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய இடம் இருக்குன்னு எல்லாம் பேசினாங்க. அதிமுகவை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதுன்னு எல்லாம் பேசினாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நிலைமையில இருக்கிறாருன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் தெரியும். எதிர்ப்பு நிலைப்பாடு என்று வாயளவில் சொன்னாலுமே கூட அவரால் மனதளவில் இயங்க முடியல. மனதார அவரால் திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாக இயங்க முடியவில்லை, பலமான எதிர்ப்பை பதிவு செய்ய முடியவில்லை. அதெல்லாம் ஒரு புறத்துல இருக்கட்டும், தேர்தல் காலத்தில் அதெல்லாம் அம்பலப்பட்டு போனது என்பது தமிழ்நாட்டினுடைய யதார்த்தமான அரசியல். ஆனா நீங்க ஒரு கூட்டணி கட்சியினுடைய கூட்டத்தை கூட உறுதி செய்யப்பட்ட கூட்டத்தை நீங்கள் நடத்த முடியவில்லை. நீங்க தான் சொல்றீங்கல்ல நாங்க வெற்றி பெற்றுவோம்னு, ஏன் கூட்டணி கட்சிகளுடைய கூட்டத்தை கூப்பிடுங்க, கூப்பிட்டு பேசுங்க, பேச முடியுதா? இல்ல. ஆனா இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் வாக்குப்பதிவினுடைய இறுதி நாளிலேயே, கடைசி கட்ட வாக்குப்பதிவு அன்றே நடைபெறுகிறது என்று சொன்னால் அவர்களுக்கான நம்பிக்கை, அவர்கள்தான் வெற்றி பெற போகிறார்கள் என்பது எல்லா தளத்திலிருந்தும் கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. களத்திலிருந்து வருகிற செய்தி மட்டுமல்ல, எல்லா புள்ளி விவரங்களும் நம்ம ஜீவா டுடேவின் வாயிலாகவே பிரசாந்த் கிஷோர் எப்படிப்பட்ட ஒரு மோசடி நபர் என்பதை அம்பலப்படுத்தி,
ஆமாம், அது அது நீங்கள் தான் மொதல் இல்லை இல்லை பிரசாந்த் கிஷோர் இப்படி சொல்வதற்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு அந்த பேட்டி எடுத்து நாலு வாரமோ மூணு வாரமோ ஆச்சுன்னு நினைக்கிறேன். பிரசாந்த் கிஷோர் ஃப்ராடு அப்படிங்கிறது அம்பலப்பட்ட ஃப்ராடுத்தனம்னு தலைப்பு வச்சோம், நினைவு இருக்கு எனக்கு. இப்போ இல்லை, பிரசாந்த் கிஷோர் ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடியே பிரசாந்த் கிஷோர் மீது துள்ளியும் நம்பிக்கை இல்லைன்னு நீங்கள் தான் பேட்டி கொடுத்தீங்க.
அப்படி பிரசாந்த் கிஷோரை போன்றவர்களை வைத்துக் கொண்டு நீங்க ஒரு செட்டப் தான் பண்ண முடிஞ்சது. தன்னியல்பாக களத்துல உங்களுக்கு ஆதரவான சூழல் இருப்பதாக எந்த இடத்திலும் எந்த அறிகுறிகளும் தென்படலை. அதனாலதான் அமித்ஷா கூட போய் இறங்கி சுயேட்சை வேட்பாளர்களை பேரம் பேசி வாபஸ் வாங்க வச்சார். அவ்வளவு பதட்டம் இந்த களத்தில் அவர்களுக்கு கண்களுக்கு முன்னால் தெரிந்தது.
ஆமாம்.
வெற்றி பெறக்கூடிய தொகுதி, எளிதாக வெற்றி பெறக்கூடிய தொகுதின்னு சொல்லப்படுகிற சூரத்துல திரைமறைவு பேரங்கள் பேசப்பட்டது, குதிரை பேரங்கள் நடத்தப்பட்டது, அரசியல் அம்பலப்பட்டு போனது பாரதிய ஜனதா கட்சி. இவையெல்லாம் இந்த தேர்தலில் தான் அரங்கேறியது. இப்போது இந்தியா கூட்டணியின் ராஜதந்திரி யார் என்று கேட்டால் பெருமையோடு நாம் சொல்ல வேண்டும், இந்தியா கூட்டணியினுடைய ராஜதந்திரி முதலமைச்சர் தான். நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் தான். ஏன் என்று கேட்டா ஆம் ஆத்மி கட்சிக்கு துவக்கத்தில் ஒரு பிணக்கு இருந்தது. பலரும் அந்த செய்தியை மறந்திருக்க கூடும். நாம் நினைவுபடுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். நீங்க கேட்டீங்கல்ல, ஐந்து பேர் கொண்ட பட்டியலோடு போறாரான்னு சொல்லி, ஐந்து பேர் கொண்ட பட்டியலோடு போறாரா, பத்து பேர் கொண்ட பட்டியலோடு போறாரா என்பது அல்ல செய்தி. இந்த கூட்டணியினுடைய ராஜதந்திரியாக அவர் தமிழ்நாட்டிலிருந்து புறப்படுகிறார் என்பதுதான் இந்திய துணைக்கண்டத்துக்கு தமிழ்நாடு சொல்கிற செய்தி. ஆம் ஆத்மி கட்சிக்கு ஏற்பட்ட பிணக்கை சரி செய்து ஆம் ஆத்மி கட்சிக்கும் காங்கிரசுக்கும் ஒரு சுமூகமான உறவை எட்டச் செய்தவர் யார் என்று கேட்டால் கண்ணை மூடிக்கொண்டு இந்திய அரசியல் கை காட்டுகிறது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் என்று. எனவே அவர் ராஜதந்திரியாக இந்த கூட்டத்தில் இருக்க போகிறார் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. அதுதான் மீண்டும் பழைய நிலையை தமிழ்நாட்டுக்கு ஒன்றியத்தில் கொண்டு வர போகிறது. அமைச்சர்கள் எல்லாம் அப்புறம் சார், வியூகங்களை வகுக்கிற இடத்தில் யார் இருக்க போகிறார்?
ம் ம்
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்க போறார். கடந்த காலத்தில் கலைஞர் இருந்தார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய இதே தேசிய ஜனநாயக கூட்டணி. ஆனா பாரதிய ஜனதா கட்சியால இவ்வளவு சுதந்திரமாக இயங்க முடியல. அதற்கு கடிவாளம் போட்டவர் கலைஞர் தான். பல நேரங்களில் பல செய்திகளை நாம் பேசியிருக்கிறோம். ரொம்ப குறிப்பா காஷ்மீருடைய சிறப்பந்தஸ்தை ரத்து செய்யக்கூடாது, ராமர் கோயில் கட்டுறேன்னு நீ பேசவே கூடாது, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்லி எந்த இடத்திலும் நீ சொல்லவும் கூடாது, பேசவும் கூடாது, சிந்திக்கவும் கூடாதுன்னு சொல்லி உயிர் கொள்கைகளுக்கு கடிவாளம் போட்டு மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு ஒண்ணு இம்ப்ளிமெண்ட் பண்ணவர் யாருன்னா கலைஞர் தான்.
ஆமாம்.
அந்த பெருமை கலைஞரைத்தான் சாரும். அன்றைக்கு இந்தியா நிதானமான சூழலில், சமாதானமான சூழலில் இருந்ததற்கு மிக முக்கிய பங்கு கலைஞருடைய பங்கு. இப்போது இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகு திடமான அரசு அமைய பெற வேண்டும். ஐந்தாண்டுகள் நிலையான அரசு மட்டுமல்ல, ஒரு திடமான அரசு. ஏன் என்று சொன்னால் பத்தாண்டுகளாக சீர்கெட்டு செப்பனிடப்படாமல் இருக்கக்கூடிய இந்த அரசு இயந்திரத்தை முழுமையாக சரி செய்ய வேண்டிய பொறுப்பு இப்போது வரப்போகிற இந்தியா கூட்டணியினுடைய அரசுக்கு இருக்கிறது. அதை எப்படி எடுத்து செல்ல வேண்டும், எப்படி அதை வந்து கையாள வேண்டும், என்னென்ன திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்கிற இரண்டாவது minimum common programme, minimum common programme two point O அந்த இம்ப்ளிமெண்டேஷனோட புறப்படுகிறார் ஸ்டாலின் என்பதுதான் மிக முக்கியமான செய்தியாக பேசப்பட வேண்டியிருக்கிறது. அமைச்சர்கள் பட்டியல் அல்ல, அது தன்னியல்பாகவே அமையப்பெறும். திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்காத ஒரு அரசு அடுத்து வரப்போகிற அரசில் இருப்பதற்கான சாத்திய கூறுகளே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடிநாதமாக இருந்து இந்த அரசை இயக்க போகிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனா minimum common programme two point ஓவோடு ஸ்டாலின் புறப்பட்டிருக்கிறார் என்பதுதான் இந்திய அரசியலில் அதிகார வர்க்கத்துக்கு ஒரு பீதியை கொடுத்திருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். ஐஏஎஸ் அதிகாரிகள், உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய பணியாக்கள் எல்லாம் காங்கிரசின் பக்கம் சாய்கிற சூழலை நாம கடந்த ஐந்து ஆறு நாட்களாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்போது இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை எல்லாம் ஸ்டாலின் தட்டி பறித்து விடுவாரோ என்று அந்த பனியா கும்பல் அச்சத்தில் இருக்கிறது. அந்த அச்சத்தை தமிழ்நாட்டிலிருந்து உணர வைத்தவருக்கு பெயர் ஸ்டாலின் என்பதை நாம் பெருமையோடு பதிவு செய்வோம். ஒன்றாம் தேதி கூட்டத்தில் புதிய செயல் திட்டங்கள் வடிவமைக்கப்படும். அரசை எடுத்து நடத்த போகிற இந்தியா கூட்டணிக்கான வியூகங்களை வகுக்கிற கூட்டமாக இந்த ஒன்றாம் தேதி கூட்டம் அமையப்பெறும்.
ம் அப்போ நான்காம் தேதி முடிவு. ஆனால் ஒன்றாம் தேதி அதற்கு ஒரு டெமோ பார்க்குற மாதிரி யார் யாருக்கு என்னென்ன கொண்டு போயிடலாம், எப்படிலாம் இது பண்ணலாம், அதுபோக என்னெல்லாம் இந்த இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் எப்படி இந்தியாவை நகர்த்த வேண்டும்ங்கிறதுக்கான செயல் திட்டங்களுடனே ஸ்டாலின் டெல்லிக்கு பறக்கிறாருன்னு தான் பார்க்குறீங்க.
நிச்சயமாக. என்ன சொன்னா சார், அமைச்சர்கள் போர்ட்போலியோ வாங்குறதோ இந்த அரசை தலைமை தாங்கி நடத்துவதோ அல்ல இப்போது இந்தியாவுக்கு தேவை. எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, இதை முதலில் நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னா பல முரண்பட்ட கருத்துக்களுடைய ஒரு கூட்டணி, வேற்றுமையில் ஒற்றுமை எப்படி இந்தியாவுக்கு தாரக மந்திரமாக இருக்கிறதோ அதே போல வேற்றுமையில் ஒற்றுமையாக அமையப்பட்ட கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. congress கட்சிக்குள்ளேயே முரண்பாடு இருக்கு, congress கட்சிக்குள்ளேயே ஊடுருவி இருக்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள் என்பதை பல நேரங்களில் நாம் பேசியிருக்கிறோம், அம்பலப்படுத்தி இருக்கிறோம்.
இப்ப இந்த congress கட்சியையும் சரி செய்து நேர்கோட்டில் கொண்டு வந்து பயணிக்க வைக்க வேண்டும். அப்போ ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராம் தேவைப்படுதுல, இதைத்தான் நாங்க செய்ய போறோம், இதை தாண்டி எதையும் செய்ய போவதில்லை. இதுதான் இந்திய மக்களுக்கு இப்போது இந்தியா கூட்டணி அறிவிக்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. ஏன்னா நாட்டு மக்களுக்கு நீங்க தெளிவுபடுத்தணும், நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு. நீங்க எந்த அமைச்சரை எந்த கட்சியிலிருந்து நியமிக்க போறீங்கிறது அல்ல நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டிய செய்தி. அதெல்லாம் செய்தியாகவே மக்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. அது உங்களுடைய பணி. ஆனால் மக்களுடைய பார்வைக்கு வர வேண்டியது எதுன்னா, இந்த அரசினுடைய கொள்கை திட்டம் என்ன, இந்த அரசு எதை செயல்படுத்த போகிறது, எதை தடுத்து நிறுத்த போகிறது, கடந்த காலத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த மக்களை நசுக்குகிற வஞ்சிக்கிற திட்டங்களை எல்லாம் இந்த அரசு என்ன செய்ய போகிறது, அப்படியே கண்டினியூ பண்ண போறீங்களா, இல்ல உடனடியா நாள் ஒன்று முதலே அதையெல்லாம் காலி பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர போறீங்களா, எதை செய்ய போகிறீர்கள்? அப்போ இந்த அரசுக்கான கொள்கை திட்டம் என்ன என்பதை வகுக்க போகிற நாளாக ஒன்றாம் தேதி அமையப்பெறும் என்பதுதான் எல்லோருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அதுதான் இந்தியா கூட்டணிக்கு பலம் சேர்க்க போகிற கூட்டம், இந்தியா கூட்டணியினுடைய உண்மையான முகத்தை நாட்டு மக்களுக்கு சொல்ல போகிற கூட்டம்.
ம் அப்போ இந்த டெல்லி கூட்டம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் சொன்ன மாதிரி ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் ராகுலை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டாலின் ஒரு முக்கிய காரணியாக அமையப் போகிறார். அப்படின்னா இதுகாரும் உங்களை போன்ற திராவிட இயக்க உணர்வாளர்கள் விமர்சித்து வந்த ஒரு பார்ப்பன பணியா ஆதிக்கம், பெருநிறுவனங்களின் ஆதிக்கத்திலிருந்து எப்படி விடுபடுவது என்று யோசிக்கின்ற அளவுக்கான ஒரு சமூக நீதி முற்போக்கு, ஒரு ஒரு பாட்டாளி வர்க்க சிந்தனைன்னு கூட கொண்ட ஒரு அரசாங்க கொள்கை அறிக்கையாக இது இருக்குமா? ஏன்னா கடந்த காலங்களில் congress ஒன்றும் ஆட்சி செய்யாத கவர்மெண்ட் கிடையாது. அவர்களிடமும் இதே விமர்சனங்கள்லாம் வந்தது. இப்போ இந்த பத்தாண்டு காலம் பாஜக ஆட்சியில் இந்த விமர்சனங்கள் ரொம்ப அதிகமாயிருச்சு. ரொம்ப உங்களை போன்ற பெரியாரியர்கள் மட்டுமல்லாமல் சாமானியர்களே என்னங்க இது இவ்வளோ ஓப்பனாக சாதி உணர்வோடு இருக்கிறாங்க, என்னங்க ஒரே ஒரு குஜராத்திகளுக்காக தமிழர்களை ஒடுக்குறாங்கிறதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த விஷயங்கள் இருந்ததெல்லாம் ஒரு ஆல்டர்னேட்டிவாக வைக்கிற மாதிரியான ஒரு செயல் திட்டமாக அமையும்னு எதிர்பார்க்கலாமா?
இல்ல, நூறு விழுக்காடு அந்த ஆல்டர்னேட்டிவ் திட்டங்களை வகுப்பதற்கான கூட்டம் தான் இந்த கூட்டம். ஏன்னு சொன்னா, இந்தியா முழுமைக்கும் மாநில அரசுக்கான சுயாட்சி இருக்கிறது அல்லவா, அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகி இருக்கு சார்.
ம்
இந்த பத்தாண்டுகளில் மாநில அரசுகள் நசுக்கப்பட்டதை போன்ற ஒரு அடக்குமுறை இந்திரா காந்தி அம்மையாரினுடைய அடக்குமுறை காலங்களில் கூட, எமர்ஜென்சி காலங்களில் கூட இல்லை. அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி இந்த பத்தாண்டுகளாக இந்தியாவுல இருக்கு. இதை யாரும் மறந்துட முடியாது. ஏனென்று சொன்னா, ஒரு மாநில அரசு சுதந்திரமாக செயல்பட முடிந்ததா? ஒரு மாநில அரசுக்கு உண்டான தார்மீக உரிமையை இவர்கள் தந்தார்களா? எல்லா வகையிலும் அந்த அரசை வஞ்சித்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியினர் அல்லாத, பாரதிய ஜனதா கட்சி அல்லாத ஒரு அரசு அமையும் என்று சொன்னால் அந்த அரசு ஒன்றியத்தினுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மைக்கு உட்படுத்தப்படும் என்பதை இந்த பத்தாண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சி உணர்த்தி காட்டியிருக்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளிலும் பிரதான கட்சிகள் எவை என்று கேட்டால் காங்கிரஸை தவிர, பொது உடைமை இயக்கத்தை தவிர, ஆம் ஆத்மி ரெண்டு மூன்று மாநிலங்களில் கிளை பரப்பி விட்டார்களே தவிர மீதி எல்லா கட்சிகளும் பிராந்திய கட்சிகள் தான். மீதி எல்லா கட்சிகளும் மாநிலங்களை மையமாக கொண்டு இயங்குகிற அரசியல் கட்சிகள் தான். இப்போது மாநிலங்களை பாதுகாக்க வேண்டியது மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. ரெண்டாவது வேலை என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய வேண்டிய வேலை இப்ப நீட்டை ரத்து பண்ணியே ஆக வேண்டியிருக்கு. இப்ப இந்த செயல் திட்டங்களை எல்லாம் வடிவமைக்க வேண்டியிருக்கு. இப்ப நீட்டை ரத்து பண்றதுக்கு congress கட்சி ஒத்துக்கொள்ளுமா என்று கேட்டால் நிச்சயமாக ஒத்துக்கொள்ளும். நீங்க கேட்டீங்கல்ல, ஏற்கனவே காங்கிரசுக்கு இருந்த அந்த வியூகம், காங்கிரசுக்கு இருந்த அந்த பார்வை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோசமான நடவடிக்கைகளால் அந்த பார்வையின் மீதான விமர்சனங்கள், congress கட்சியினுடைய செயல்பாடுகள் மீதான விமர்சனங்கள் குறைக்கப்பட்டிருக்கிறதே தவிர, குறைந்து தெரிகிறதே தவிர congress கட்சியினுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் அதெல்லாம் ராகுலுக்கு முந்தைய காலம். ராகுல் இப்போது போல அப்போது இருந்திருந்தால் நிச்சயமாக இப்படி ஒரு மோசமான நிலைக்கு congress வந்திருக்காது.
ம்
இப்போது கூட ராகுலினுடைய பயணத்தில் ராகுலுக்கு துணை நிற்கிற வேலையை congress செய்யும் என்று சொன்னால் காங்கிரசுக்கு எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லை. ஆனால் ராகுலினுடைய நடவடிக்கைக்கு துணை போகாத சில தலைவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களால் தான் congress கட்சிக்கு பின்னடைவு. அவர்கள் தான் காங்கிரஸை பின்னோக்கி நகர்த்தக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு உண்மையிலேயே காங்கிரசின் மீது பற்று இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அவர்களுக்கு தங்களை ஒரு பெரிய தலைவர்களாக காட்டிக்கொள்ள வேண்டும், தங்களை ஒரு ஐடென்டிபிக்கல் பிகராக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான வேலையை செய்வதற்காக எல்லா கட்டத்திலும் நகர்த்துகிறார்கள். அது காங்கிரஸை வீழ்ச்சியை நோக்கி நகர்த்துகிறது. ஆனால் இம்முறை காங்கிரஸோடு உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் நிச்சயமாக ராகுல் அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு தரமாட்டார் என்று உறுதியாக நான் நம்புகிறேன். அது மட்டுமல்ல, ராகுலுக்கு இருக்கக்கூடிய அந்த சமூக நீதி பார்வை இந்தியாவை பலமான வலிமையான ஒரு சமூக நீதிக்க நாடாக கொண்டு செலுத்தும் என்பது எல்லோருடைய பொது நம்பிக்கையாக இருக்கிறது. அவற்றை கொண்டு செலுத்துவதற்கு தான் இந்த minimum common programme two point O என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது எங்கிருந்து வடிவமைக்கப்படுகிறது? திராவிட இயக்கத்தினுடைய தொட்டிலாக இருக்கிற தமிழ்நாட்டிலிருந்து வடிவமைக்கப்பட போகிறது. அதனால்தான் நான் நீட் குறித்து ரொம்ப அழுத்தமான கரு கருத்தை பதிவு செய்தேன். congress கட்சி இனி தமிழ்நாடு திசை காட்டுகிற இடத்திலிருந்து பயணிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான ஆதார சுருதியாக ராகுல் தான் இருக்க போகிறார். எனவே இனி வரப்போகிற இந்தியா கூட்டணியில் காங்கிரசினுடைய பயணம் என்பது மிகச் சரியான பயணமாக இருக்கும். அதுதான் congress கட்சிக்கு நன்மை பயக்கிற பயணமாக இருக்கும்.
ம் ம். நம்ம ஏற்கனவே அந்த ஐந்து மாநில தேர்தலின் போது இந்த விஷயம் குறித்து நீங்கள் ரொம்ப ஆழமாகவே சொன்னீங்க. கமல்நாத்துகளால் எந்த அளவுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு, இந்த கமல்நாத்தினுடைய சனாதன congress தான் வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கிறது, ராகுலை கண்டுக்காமல் விட்டுட்டாங்கங்கிறத விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ஸோ இதையெல்லாம் இந்த டெல்லி மீட்டிங்லேயும் அவங்க கண்டுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராகுலை சந்திக்கின்ற அதிகாரிகள்னு எல்லாரும் தொடர்ச்சியாக ஒரு வாரம் பேசுகிறாங்க. அந்த அதிகாரிகளும் பெரும்பாலும் சர்மாக்களும் பாண்டேக்களுமா தானே இருப்பாங்க.
இவர் சர்மாக்கள் பாண்டேகள் மட்டும்தான் இருக்கிறாங்களே, பிசிஎஸ்சிக்கு எங்கே இடம் இருக்குன்னு rahulgandhiயே லிஸ்ட்டை வச்சுட்டு கேட்குறாரு. என்னப்பா ஃபுல்லாக பிராமின்ஸாக இருக்கீங்க, அப்போ பிசிஎஸ்சிலாம் இந்த இந்தியாவில் இல்லவே இல்லையா, அவங்களுக்கான ரெப்ரஸன்டேட்டிவ் எங்கன்னு காங்கிரஸ்காரரான ராகுல் தான் கேட்குறாரு. ஆனால் இப்போ ராகுலை சந்தித்தவர்களும் என்ன பெரும்பாலும் தலித்துகளும் முஸ்லீம்களும் பழங்குடியினருமா மேக்சிமம் சந்திச்சிருக்கிற போகிறாங்க. பார்த்தவங்கள பெரும்பாலும் பாண்டேவும் சர்மாக்களும் தானே அதிகம் இருக்க போகிறாங்க.
இல்ல, நிச்சயமாக இவற்றையெல்லாம் உணராமலா ராகுல் இருக்கிறார்? நிச்சயம் உணர்ந்திருக்கிறார் சார். இதுக்கு தான் சார் ஒரு அதிகாரம் தேவைப்படுகிறது. இந்த பியூரோகிரசியில ஒரு சேஞ்சஸ் கொண்டு வருவதற்கு அதிகாரம் தேவைப்படுகிறது. அது ஏற்கனவே கடந்த காலத்தில் இருந்ததா என்று கேட்டால் இருந்தது. ஆனால் congress கட்சியால் அந்த மாற்றங்களை கொண்டு வருவதற்கு முடியாத நிலைமையில் congress கட்சி இருந்தது. இப்போது இப்போ கூட நான் என்ன சொல்றேன்னா, congress முழு பலம் பெறும் என்று சொன்னால் இதெல்லாம் நடக்காது. வெளிப்படையாக நாம் பேசுவோம். இந்தியா கூட்டணி முழு பலம் பெற வேண்டுமே தவிர congress முழு பலம் பெறக்கூடாது. congress முழு பலம் பெறும் என்று சொன்னால் இந்த மாற்றங்கள் எல்லாம் நிச்சயமாக நிகழாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த முகமாக காங்கிரஸை நகர்த்துகிற வேலையை congress கட்சிக்குள்ளேயே இருக்கிறவர்கள் செய்வார்கள். அதனால் தான் அதற்கு ஒரு கடிவாளம் தேவைப்படுகிறது. அதற்கு இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி அமையப்பெற வேண்டும். அந்த ஆட்சி அமையப்பெறுகிற போது ராகுல் இப்போது எதையெல்லாம் தன்னுடைய பார்வையிலே வைத்திருக்கிறாரோ அவையெல்லாம் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியா கூட்டணி தான் பயன்படும். நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ராகுலை ஏற்றுக்கொண்டது இந்தியா கூட்டணி தான். ராகுலுக்கு நன்மை பயக்க போவது இந்தியா கூட்டணி தான். ராகுலை அதிகாரத்தை நோக்கி நகர்த்த போவதும் இந்தியா கூட்டணி தான். மாறாக congress இல்ல. அது ராகுலுக்கே நல்லா தெரியும். அதனால் தான் ராகுலினுடைய சமூக நீதி பார்வைக்கு ஏற்ப இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது என்று இந்த கூட்டணியை தழுவி கொண்டு ஓடுகிறார் ராகுல். எந்த இடத்திலும் இந்த கூட்டணியை தழுவாமல் காங்கிரஸை தழுவி கொண்டு ராகுல் ஓடுகிறாரா என்று கேட்டால் இல்லை. இப்ப கூட மேற்கு வங்கத்தில் எதற்காக இந்த பிணக்கு? மம்தா பானர்ஜியை சரி செய்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருந்த மாநில congress கமிட்டி அதை சரி செய்து கொள்ளவில்லை. அந்த தவறையே மிகப்பெரிய தவறு செய்து விட்டோமோ என்று இப்போதும் வருந்துகிறார் ராகுல். அது உட்கட்சிக்குள் இருக்கக்கூடிய முரண்பாடு. அது ராகுல் அந்த மாநில கட்சி congress கமிட்டியோடு பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை. அது குறித்து நாம் பேச வேண்டிய அவசியம் இப்போது இல்லை என்றே நான் கருதுகிறேன். இருந்தாலும் ராகுலுக்கு அந்த தொலைநோக்கு சமூக நீதி குறித்த பார்வை இருக்கிறது, அதற்கான திட்டம் இருக்கிறது. அதை நிச்சயம் செயல்படுத்துவார். அதை செயல்படுத்துவதற்கு தமிழ்நாடு திசை காட்டும். மீண்டும் மீண்டும் நான் இதை பதிவு செய்கிறேன். தமிழ்நாடு ராகுலுக்கு திசை காட்டப் போகிறது. அந்த திசையில் தான் ராகுல் பயணிக்கப் போகிறார் என்பது என்னுடைய உறுதியான நம்பிக்கை.
கண்டிப்பாக ஸ்டாலின் வந்து எதிர்பார்ப்பது அதிகார பகிர்வு அல்ல. அதிகார பகிர்வுங்கிறது ஒரு ஒரு விதமான அதுவும் ஒரு விதமான பங்களிப்பு. ஆனால் அதை தாண்டி மிகப்பெரிய அளவில் கொள்கை மாற்றமே இந்தியா கூட்டணியை வழிநடத்தப் போகிறது. அதில் முக்கிய காரணியாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருப்பார் அப்படிங்கிறத அழுத்தி சொல்லியிருக்கீங்க. நான் கூட நீங்கள் அமைச்சரவை பட்டியல்னோன்னே டிஆர் பாலு, கனிமொழி, ஆ ராசான்னு இவங்கெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த பேர்களை சொல்லி இவர்களுக்கு கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு ஒரு திராவிட இயக்க குரலாக ஒழிப்பீங்கன்னு பார்க்குறேன். ஆனால் நீங்கள் உண்மையிலே அழுத்தமான திராவிட இயக்க குரலாக இல்லை இல்லை இந்தியாவினுடைய ஒரு நிர்வாக கொள்கை மாற்றம் குறித்து பேசியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த நோக்கத்தில் செயல்பட்டாலே தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் உணர்வாளர்கள், கொள்கை பற்றாளர்கள் அமைச்சரவையில் இடம்பெறுவாங்க அப்படின்னே நம்ம புரிஞ்சுக்கலாம். பார்ப்போம். இதுவரையும் சொல்லப்பட்ட இந்திய ஆதிக்கம், வடவர் ஆதிக்கம், ஒரு மாதிரி அப்பர் கேஸ்ட் டாமினேஷன் இதெல்லாம் இல்லாத எல்லோருக்கும் எல்லா வாய்ப்பையும் அளிக்கின்ற, எல்லா மொழி பேசுகின்ற எல்லா சமூகத்தினருக்குமான ஒரு அரசாக இதை வழிநடத்த தமிழ்நாடு முன்கை நகர்த்துகிறது அப்படிங்கிற விஷயத்த ஒரு திராவிட இயக்க உணர்வாளராக உங்களுடைய பார்வைகளை ரொம்ப விரிவாகவே இந்தியா கூட்டணிக்கும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.